මම චනිත් මාසිනලි, සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලයේ 2023 වර්ෂයේ ක්‍රීඩා නායිකාව. සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලය කියන්නේ මට පුදබිමක් වගේ. මගේ පර්ෆෝමන්ස් 2023, 24 සහ 22 යන වර්ෂයන්ට තියෙනවා. ඒ වගේම 2016 17 මැඩම් පොඩ්ඩක් ඉන්න, පොඩ්ඩක් ඉන්න. 2016 17 අදාළ වර්ෂ වලටත් තියෙනවා.
இலங்கையில மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்னு எல்லோர் மத்தியிலையும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சம்பவம் தான் இப்போ பதிவாகி இருக்கிறது. அதாவது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வித்யாலயத்தினுடைய பரிசளிப்பு விழாவில் ஒரு மாணவி பேசிய விஷயங்கள் இப்போ எல்லோர் மத்தியிலையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாணவி வந்து பரிசளிப்பு விழாவில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விருது பாடசாலையினுடைய அதிபரின் தூண்டுதலின் பேரில் இப்போ மறுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தான் ஒரு டேலண்டடான மாணவி அப்படிங்கிறதாகவும் 2023ஆம் ஆண்டு அவங்க வந்து விளையாட்டுத்துறையினுடைய தலைவியாக செயற்பட்டாங்க அப்படிங்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம பல போட்டிகளிலும் கலந்து கொண்டு பாடசாலைக்கு ஒரு பெருமையை தேடி தந்தவங்க அப்படிங்கிற மாதிரியும் தன்னை அறிமுகப்படுத்துறாங்க. இப்பேற்பட்ட தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வெல் டிசர்விங்கான ஒரு அவார்ட் இப்போ மறுக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பரிசளிப்பு விழாவுக்குரிய ரிஹர்சல் ஒத்திகைக்கு வந்து தன்னால வர முடியாம போயிருச்சான். தனக்கு வர முடியாததற்குமே ஒரு பரீட்சை தான் காரணம். அதை வந்து அவங்க ஏற்கனவே ஒரு ஆசிரியர்கிட்ட அறிவித்திருந்ததாகவும் சொல்றாங்க. இப்படி சொல்லியும் கூட தனக்கு இந்த விருது மறுக்கப்பட்டிருக்கிறது ரொம்பவே வேதனை அளிப்பதாகவும் அவங்க சொல்றாங்க. இப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுதே அவங்களுடைய மைக்கானது ஆஃப் செய்யப்படுகிறது. அப்படியே அந்த காணொலி வந்து முடியுது. இந்த விடயம் மக்கள் மத்தியில மட்டும் இல்லாம அரசு அளவிலுமே வந்து இப்போ கொண்டு செல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இப்போ கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விடயம் தொடர்பாகவும் இந்த விடயத்துல அதிபரினுடைய தூண்டுதல் இருந்ததா இல்லையா என்பது தொடர்பாகவும் ஒரு பூரண அறிக்கையை வந்து வெளியிடுமாறு கல்வி அமைச்சு இப்போ கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாணவி ஒரு திறமையான மாணவி, அது மட்டும் இல்லாம விளையாட்டுத்துறையிலும் சிறந்த மாணவி அப்படிங்கிறதால விளையாட்டுத்துறை நிபுணர்களால இந்த கேஸானது வந்து நேர்மையான முறையில விசாரிக்கப்பட வேண்டும், விளையாட்டுத்துறை நிபுணர்கள் கொண்ட ஒரு குழு மூலமாக இந்த விடயம் வந்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்ன நடந்தது அப்படிங்கிறது அந்த மாணவிக்கும் பாடசாலையினுடைய சமூகத்துக்கும் தான் தெரியும். ஆகவே என்ன நடந்திருந்தாலும் இப்போ அரசு இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஆகவே ஒரு நேர்மையான விசாரணை நடந்து ஒரு நேர்மையான தீர்ப்பு வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிறதுக்காக நாங்க காத்திருப்போம்.